மளிகை பொருட்கள், அத்தியாவசிய பொருட்கள் கள்ளச்சாராய பாதிப்பு குடும்பத்துக்கு உதவி விஜய் கட்சி முக்கிய முடிவு. கள்ளக்குறிச்சி கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடித்து ஐம்பத்தி ஐந்து பேர் பலியான நிலையில் நூறுக்கும் அதிகமானவர்கள் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்நிலையில் தான் கள்ளச்சாராயத்தால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு விஜயின் தமிழக வெற்றி கழகம் சார்பில் ஒரு மாதத்துக்கு தேவையான மளிகை மற்றும் அத்தியாவசிய பொருட்கள் வழங்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் கருணாபுரத்தில் கள்ளச்சாராயம் விற்பனை செய்யப்பட்டது. மெத்தனால் கலந்த இந்த கள்ளச்சாராயத்தை வாங்கி குடித்து நூத்தி ஐம்பதுக்கு அதிகமானவர்கள் பாதிக்கப்பட்டு மருத்துவமனைகளில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டனர். கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவக் கல்லூரி, சேலம் அரசு மருத்துவமனை, விழுப்புரம் அரசு மருத்துவமனை, புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனைகளில் நூத்தி ஐம்பதுக்கு அதிகமானவர்கள் சிகிச்சை பெற்று வந்தனர். இந்நிலையில் தான் சிகிச்சை பலனின்றி அடுத்தடுத்து ஒவ்வொருவராக இறந்து வருகின்றனர். நேற்று இரவு வரை மொத்தம் ஐம்பத்தி ரெண்டு பேர் பலியாகி இருந்தனர். இந்நிலையில் தான் இன்று அதிகாலையில் மூன்று பேர் பலியாகி உள்ளனர். இதனால் கள்ளச்சாராய பலி எண்ணிக்கை ஐம்பத்தி ஐந்தாக அதிகரித்துள்ளது. மேலும் இருபதுக்கும் மேற்பட்டவர்கள் உயிருக்கு ஆபத்தான நிலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். மேலும் சிலருக்கு கண் பார்வை பறிப்போய் உள்ளதாக கூறப்படுகிறது. இத்தகைய சூழலில் தன் நடிகரும் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவருமான விஜய் நேற்று முன்தினம் கள்ளக்குறிச்சி சென்று சிகிச்சை பெற்று வருவோரை சந்தித்து ஆறுதல் கூறினார். இத்தகைய சூழலில் தன் கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடித்து பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு ஒரு மாதத்துக்கு தேவையான மளிகை பொருட்கள் மற்றும் அத்தியாவசிய பொருட்கள் வழங்க விஜயின் தமிழக வெற்றி கழகத்தினர் முடிவு செய்துள்ளது. இது தொடர்பாக கள்ளக்குறிச்சி மாவட்டம் தமிழக வெற்றி கழக தலைமை சார்பில் அதன் எக்ஸ் பக்கத்தில் கூறப்பட்டுள்ளதாவது: தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் சொல்லுக்கிணங்க தமிழக வெற்றி கழக பொதுச் செயலாளர் ஆனந்த் வழிகாட்டுதலின்படி கள்ளக்குறிச்சி மாவட்டம் கள்ளக்குறிச்சி நகரத்தில் கருணாபுரம் பகுதியில் கள்ளச்சாராயம் அருந்தி உயிரிழந்த குடும்பங்களுக்கு ஒரு மாதத்துக்கு தேவையான மளிகை பொருட்கள், அறம் அத்தியாவசிய பொருட்களை மாவட்ட தலைமை தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக வழங்கப்பட உள்ளது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக கள்ளச்சாராயம் குடித்து பலியானவர்களின் குடும்பங்களுக்கு தலா ரூபாய் பத்து லட்சமும் சிகிச்சை பெற்றவர்களுக்கு தலா ரூபாய் ஐம்பதாயிரம் வழங்கப்படும் என்று முதல்வர் ஸ்டாலின் அறிவித்திருந்தார். மேலும் பெற்றோரை இழந்த குழந்தைகளுக்கான நிவாரணங்களை முதல்வர் ஸ்டாலின் நேற்று அறிவித்தார். அதன்படி பெற்றோரை இழந்த குழந்தைகள் பாதுகாவலர் பராமரிப்பில் வளர பதினெட்டு வயது நிறைவடையும் வரை ஒவ்வொரு மாதமும் மாத பராமரிப்பு தொகையாக தலா ரூபாய் ஐயாயிரம் வழங்கப்படும்.
பெற்றோரை இருவரையும் இழந்த குழந்தைகளுக்கு அவர்களின் பெயரில் தலா ரூபாய் ஐந்து லட்சம் முதலமைச்சரின் பொது நிவாரணத்திலிருந்து நிலையான வைப்பு தொகை வைக்கப்படும். பெற்றோரில் ஒருவரை இழந்த குழந்தைகளுக்கு உடனடி நிவாரண தொகையாக அவர்களின் பெயரில் தலா ரூபாய் மூணு லட்சம் முதலமைச்சரின் பொது நிவாரணத்திலிருந்து வழங்கப்படும். இந்த குழந்தைகளுக்கு அரசின் அனைத்து நலத்திட்டங்களிலும் முன்னுரிமை அளிக்கப்படும் என கூறினார். அரசு தவிர அதிமுக, காங்கிரஸ், பாஜக கட்சிகளும் பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பங்கள் மற்றும் அவர்களின் குழந்தைகளுக்கு தேவையான உதவிகளை தனித்தனியே செய்வதாக அறிவித்துள்ளன. உயிரிழந்தவர்களின் குடும்பத்துக்கு தலா ரூபாய் ஒரு லட்சம் வழங்குவதாக பாஜக அறிவித்துள்ளது. அதேபோல் கள்ளசாராயம் குடித்து உயிரிழந்தோர் குடும்பங்களில் உள்ள மாணவர்களின் கல்வி செலவை தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி அறக்கட்டளை ஏற்கும் என்று அதன் தலைவர் செல்வ பெருந்தகை அறிவித்துள்ளார். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி சார்பில் கள்ளசாராயம் குடித்து பெற்றோரை இழந்த மூன்று குழந்தைகளின் கல்வி செலவை அதிமுக அடுத்த பத்து ஆண்டுகளுக்கு ஏற்கும். இக்குழந்தைகளுக்கு அடுத்த பத்து ஆண்டுகளுக்கு மாதம் ரூபாய் ஐயாயிரம் வழங்கப்படும் என அறிவித்துள்ளார். மேலும் விசிக தலைவர் திருமாவளவனும் சுமார் இருபது பேரின் குடும்பத்துக்கு தலா ரூபாய் பத்தாயிரம் உதவி செய்துள்ளார். அந்த வரிசையில் விஜயின் தமிழக வெற்றி கழகம் சார்பில் கள்ளசாராயத்தால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு ஒரு மாதத்துக்கு தேவையான மளிகை பொருட்கள், அத்தியாவசிய பொருட்கள் வழங்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.